அனைவருக்கும் வணக்கம். நான் விதுர்ஷன். இது உங்கள் Vithurshan Decodes. இன்றைக்கு நாங்க இந்த காணொலியில என்ன விஷயங்களை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா, கடந்த சில நாட்களாகவே இந்த சமூக வலைதளங்கள்லையும் சரி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்லயும் சரி அதிக அளவுல பேசப்பட்ட விஷயங்கள் வந்துட்டு இந்த ராஜபக்ஷ குடும்பத்தை சுத்தியே தான் காணப்படுது. ஆம், ஆரம்பத்துல வந்துட்டு யோசித்த ராஜபக்ஷ ஜனவரி மாதம் 25ஆம் தேதி வெளியேற்ற நுழைவாய்களுக்கு அருகில வந்துட்டு கைது செய்யப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து லம்போகினி கார் கொள்வனவு தொடர்பான விவகாரத்துல நாமல் ராஜபக்ஷ கைது செய்யப்படுவாரா அப்படியான சில பதிவுகள் அல்லது வாத பிரதிவாதங்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதுக்கு முதலே வந்துட்டு இந்த ராஜபக்ஷ, அதாவது மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தங்கி இருக்கின்ற அந்த மாளிகை தொடர்பான சில விஷயங்கள், அதுல இருந்து அவரை வெளியேற சொல்லியும் அவர் வெளியேறல, அதுக்கு பிறகு அவர் உயர் நீதிமன்றம் நாடுன்னு சொல்லி அது சம்பந்தமான விஷயங்கள். அதுக்கு பிறகு இன்னொரு விஷயம் சொல்றாங்க என்னன்னு சொன்னா, மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வந்துட்டு இந்த விஷயத்தை செய்யாம இருந்திருந்தாருண்டா அவருக்கு நோபல் பரிசு கிடைச்சிருக்குமா? என்னது நோபல் பரிசு, அதாவது அமைதிக்கான நோபல் பரிசு கிடைச்சிருக்குமா? அதே போல இன்னொரு ஆள் சொல்றாரு என்னன்னு சொன்னா, மஹிந்த ராஜபக்ஷ இருந்ததுக்கு பிறகு அவரோட உடலை வந்துட்டு பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்திட்ட பொறுப்பு அப்படின்னு சொல்லி. இப்படி நிறைய விஷயங்களை பத்தி தான் இன்றைக்கு நாங்க பேச போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலண்டா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் பார்த்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி வாங்க காணொலிக்குள்ள போகலாம். கடந்த 25ஆம் தேதி இந்த டெய்சி புரஸ் சம்பந்தமான ஒரு வழக்குல வந்துட்டு சிஐடியினரால மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய இரண்டாவது மகனான யோசித்த ராஜபக்ஷ அவர்கள் கைது செய்யப்பட்டு புதுக்கடை நீதிமன்றத்தில் அவர் ஆஜர் செய்யப்பட்டு அவருக்கு வந்துட்டு 2 நாட்கள் மறியல் கிடைச்சிருந்தது. அதுக்கு பிறகு அவர் வந்துட்டு 27ஆம் தேதி 5 கோடி ரூபா சரீர பிணையில வந்துட்டு விடுவிக்கப்பட்டிருந்தார். இது ஒரு செய்தி. அதுக்கு ரிப்ளை கொடுக்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்துட்டு நாமல் ராஜபக்ஷ அவர்கள் சொல்லியிருந்தார். என்னன்னு சொன்னா, 30 வருடம் எப்படி எப்படி இந்த நாட்டில இருந்து 30 வருடம் இந்த கொடிய பயங்கரவாத யுத்தத்தை வந்துட்டு தன்னுடைய தந்தையான மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தான் முன்னின்று அந்த போரை வந்துட்டு முடிவுக்கு கொண்டு வந்தார். அப்படி போருக்கு முடிவுக்கு கொண்டு வராம அவர் விடுதலை புலிகளோட வந்துட்டு ஒரு சமாதான ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருந்தாரா இருந்தா அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். எனவே அரசாங்கம் ஒரு விஷயத்தை யோசிக்கணும். இந்த நாட்டுல நிலவின மிக கொடூரமான ஒரு பயங்கரவாத அமைப்பை வந்துட்டு இல்லாமாக்கி நாட்டுல அமைதியை கொண்டு வந்தவர் யாரா? இந்த மஹிந்த ராஜபக்ஷ. அரசாங்கம் வேண்டுமென்று எங்களுக்கு அரசியல் ரீதியாக எங்களை பழிவாங்குது அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை அவர் சொல்லியிருந்தார். அதே போல அவர் இன்னொரு விஷயத்தை சொல்லியிருந்தார். என்னன்னு சொன்னா, சட்டமா அதிபர் திணைக்களம், அதே போல போலீஸ் திணைக்களம், இப்படியான அந்த அரசு திணைக்களங்களை அனுரகுமார திசாநாயக், அதாவது ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக் அவர்கள் விமர்சிக்கிறதை விட்டுட்டு உகண்டாவில இருந்து நீங்க பணத்தை கொண்டு வரேன்னு சொன்னீங்க, அந்த பணத்தை முதல்ல கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை அவர் தெரிவிச்சிருந்தார். அதே போல இன்னும் ஒரு செய்தி அதோட தொடர்புடையதா இருந்தது என்னன்னு சொன்னா, அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜெயதிஸ்ஸ ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். என்னன்னு சொன்னா, மஹிந்த ராஜபக்ஷ அவர் தங்கியிருக்கிற வீட்டிலிருந்து அவர் உடனடியாக வெளியேறப்படணும், அதாவது கௌரவமான முறையில அவராகவே வெளியேறிட்டாருன்னு சொன்னா நல்லம், அப்படி இல்லைன்னு சொன்னா எங்களுக்கு அதை எப்படி வெளியேற்றுறது என்று எங்களுக்கு தெரியும் அப்படின்ற ஒரு கருத்தையும் அவர் அண்மையில தெரிவிச்சிருந்தார். அதே போல இன்னும் ஒரு செய்தி, அல்லாட்டி இந்த மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்தோட தொடர்புடையதா இன்னும் ஒரு செய்தி என்னன்னா, இந்த மஹிந்த ராஜபக்ஷ குடும்பங்கள் எப்ப இந்த போர் சம்பந்தமான புராணத்தை நிப்பாட்ட போறாங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியல. ஏனெண்டா முன்னாள் சபாநாயகராக இருந்த அஜித் ராஜபக்ஷ அவர்கள் ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. என்னன்னு சொன்னா, இலங்கையில இருக்கிற ஒரு மிக முக்கியமான தலைவர் யாருன்னு கேட்டா அது யாருன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்ஷ. ஏன்னு சொன்னா அவர் தான் இந்த நாட்டுல நிலவுன இந்த 30 வருட யுத்தத்தை வந்துட்டு நிறைவுக்கு கொண்டு வராராம். அப்படி நிறைவுக்கு கொண்டு வந்த ஒரு ஜனாதிபதி, அதாவது முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் இறந்ததுக்கு பிறகும் அவருடைய உடலை வந்துட்டு பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்ஷ அப்படின்ற ஒரு தலைவர் இந்த நாட்டினுடைய ஒரு சொத்தா. எப்படி ரஷ்யா வந்துட்டு லெனின் அவர்களுடைய உடலை பாதுகாத்து வச்சிருக்குதோ அதே போல ஒரு தலைவர் தானாம் மஹிந்த ராஜபக்ஷ. அதால அவருடைய உடலை பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பு அப்படின்னு சொல்லி முன்னாள் சபாநாயகராக இருந்த அஜித் ராஜபக்ச அவர்கள் தெரிவிச்சிருந்தாரு. எனக்கு இந்த செய்தியை கேட்கும் போது, அல்லாட்டி இந்த செய்தியை பார்த்த உடனே எனக்கு மைண்ட்ல வந்த ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த செருப்பும் இந்த செருப்பும் ஒண்டா அப்படின்னு சொல்லி கேட்கிற அந்த திரைப்படத்துல வர காமெடி தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. சரி, ஓகே, இது ஒரு புறம் இருக்க, உள்ளூராட்சி சபை தேர்தல் சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு தகவல்களை நேற்றைய தினம் நலிந்த ஜெயதிஸ் அவர்கள், அதாவது ஊடக பேச்சாளர், அமைச்சரவையின் ஊடக பேச்சாளர் வந்து வெளியிட்டிருக்காரு. ஏப்ரல் மாத இறுதிக்குள்ள இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை வந்துட்டு நடத்தி முடிக்கப்படும் அப்படின்னு சொல்லியும், உயர் நீதிமன்றம் அதற்கான ஆணையை வழங்கி இருக்கிறதாகவும், அது குறித்து சபாநாயகருக்கு தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறதாகவும், அதுக்கு பிறகு எப்ப தேர்தலை நடத்தணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய இலங்கையினுடைய தேர்தல்கள் ஆணையாளர் வந்துட்டு அந்த தேர்தலுக்குரிய திகதியை அறிவிப்பார் அப்படின்னு சொல்லியும், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கக்குள்ள இன்னொரு பக்கம் அனுரோட அரசாங்கம் வீழ்ச்சி காணுகுதா அப்படின்ற மாதிரியான சில கருத்தாடல்களையும் சமூக வலைத்தளங்கள்ல பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஏன்னு சொன்னா தேங்காட விலை அதிகரிச்சு கொண்டு போகுது, உப்பு வந்துட்டு இறக்குமதி செஞ்சு கொண்டு போறோம், அத்தியாவசிய பொருட்களினுடைய விலைகளும் நாளுக்கு நாள் வந்துட்டு அதிகரிச்சு கொண்டு போற ஒரு போக்கங்களால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இதை மையமாக வச்சுக்கொண்டு சமூக வலைத்தள பயனாளர்கள் அரசாங்கத்துக்கு எதிராக சில கருத்துக்களை தெரிவிச்சதையும் சமூக வலைத்தளங்கள்ல அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இது குறித்து ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் என்னன்னு சொன்னா, சுங்கத்திலிருந்து நிறைய கண்டெய்னர்ஸை வந்துட்டு வெளியில கொண்டு வாரத்துக்கு இயலாம இருக்குது. என்னன்னு சொன்னா அந்த கண்டெய்னரை கொண்டு வார அந்த லொரியினுடைய உரிமையாளர் சங்கம் வந்துட்டு அவங்க என்னது ஒரு வேலை நிறுத்த போராட்டத்தை வந்துட்டு செய்யறாங்க. அதே போல இந்த கண்டெய்னர் விடுவிக்கிறதுக்கான அந்த அதிகாரிகளும் வந்துட்டு வேலை நிறுத்த போராட்டத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறதால இந்த கண்டெய்னரை வந்துட்டு வெளியில கொண்டு வாரதுல ஒரு தேக்க நிலை ஏற்பட்டிருக்குது. அதாலதான் இந்த பொருட்களினுடைய விலைவாசி வந்துட்டு கூடிக்கொண்டு போகுது. விரைவில் அது சீராக்கப்பட்டு மக்களுக்கு சலுகைகள் வழங்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் தெரிவிச்சிருந்ததையும் இந்த இடத்துல நாங்க சுட்டிக்காட்டப்பட வேண்டியது. சரி, எது எப்படி இருந்தாலும் இந்த காணொளி குறித்து உங்களுடைய சுவாரஸ்யமான கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.